ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. Upcoming எபிசோடுக்கான promo என்ன அப்படின்றத பார்க்கலாம். மாறன் வீட்டில் மொட்டை மாடியில தனியா நின்றுட்டு இருக்காரு. மாறனை பார்க்க வீரா வராங்க. வீராவை பார்த்ததுமே என்ன செப்பலை தேடி வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நானாவது கையில தான் அடிச்சேன், ஆனா மேடம் செப்பலை கழட்டி பலார் பலார்னு அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, கண்மணி எப்படிலாம் பண்றான்னு ஒன்றும் புரியல, அவன் இப்படி பண்ணக்கூடிய ஆளே கிடையாது அப்படின்ட்டும் அவ ஒருத்தலை முழுசா வந்து அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டா, ஆனா இந்த மாதிரியான ஆளுகளை எதுக்காக அவ வேலைக்கு வைக்கணும்னு சொல்லி வீரா மாறன் கிட்ட கேக்குறாங்க. இது கூட உனக்கு புரியலையா, என்ன பழி வாங்கணும், அதனாலதான் அண்ணி வந்து இப்படிலாம் செய்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஒருவேளை மாறனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்குமோ அப்படின்ற சந்தேகம் வீராவுக்கு இருந்தாலும் நீ எதை வச்சு சொல்றேன்னு சொல்லி கேக்குறாங்க. உன்னை கல்யாணம் பண்ணது சுத்தமா உங்க அக்காவுக்கு பிடிக்கவே இல்லை, அதனால என்ன பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க இந்த மாதிரி ஆளுகளை வந்து வேலைக்கு வைக்கிறாங்க. நான் கூட கடையில ஏற்கனவே ஃபோன் நம்பர் கேட்ட விஷயத்துல அவரை வந்து நான் வார்ன் பண்ணேன், அதை அவங்க அக்கா கூட பார்த்துட்டு இருந்தாங்க. மறுபடியும் அந்த ஆளை வந்து வீம்புக்குன்னு கடையில வந்து சேர்த்து விட்டுருக்காங்க, இது எல்லாமே எனக்காக தான் அப்படின்ற மாதிரி மாறன் பேசிட்டு அங்க இருந்து போறாங்க. வீரா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ராகவனும் இப்படி மாறிட்டானேன்னு சொல்லிட்டு தான் மாறன் வந்து போறாரு. ஏதோ பெருசா நடக்க போகுது அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் கண்மணினால இன்னும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரப்போகுதுன்னு தெரியல. ஒருவேளை அண்ணன் தம்பிக்கு இடையில பிரிவு உண்டாகுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. உங்களுடைய கருத்து என்ன, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வழக்கம் போல கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.